வடபண்ணி வண்டிச்சாமி தினகர சிவயோகி சாமி ஜீவசமாதி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதல் நல்லோர் நினைத்த நலம் பெறுக நல்லோர் நினைத்த நலம் சொல்லுங்க ஆவடி நன்மை திருவோணம் நான் சொல்லவா வாரு பூஜைக்கு வாங்க சொல்லுங்கள் ஆவடி திருவோணத்துக்கு எல்லாரும் மக்கள் எல்லாரும் திருவோணத்துக்கு செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் வந்துடணும் ஒரு மணிக்கு வரதா காலையில ஒம்பது மணிக்கு வரணும் மணிக்கு காலையில ஒன்பது மணிக்கு வரணும் அன்னதானம் வெள்ளிக்கிழமை காலையில ஒம்பது மணிக்கும் பூஜை பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் அன்னதானம் நன்றி மகிழ்ச்சி வடமணி வண்டிச்சாமி தினகர சிவகை சாமிகள் நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லா மகிழ்ச்சி அருள்மிகு வடபழனி வண்டிச்சாமி தினகர ஜீவ சமாதி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதல் நல்லோர் நினைத்த நலம் பெறுக இருநூற்று ஐம்பது வகை மூலிகைப்படி சிறப்பு யாகம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக இனியெல்லாம் நன்மையே மகிழ்ச்சி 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 இனியெல்லாம் நன்மையே இனியெல்லாம் நன்மையே நல்லோர் நினைத்த நலம் பெறுக நல்லோர் நினைத்த நலம் பெறுக நல்லோர் நினைத்த நலம் பெருக நல்லோர் நினைத்த நலம் பெருக சென்னை தாம்பரம் வண்டலூர் கிலாம்பாக்கம் வெளியும் கூடுவாஞ்சேரி ஏரி வந்து நந்திவரம் போகிற இங்கே வந்து அடையாளத்தில் கோயம்பேடு காய்கறி அங்காடுன்னு இருக்கு இந்த ஆட்டோ போகிற வழிதான் இங்கெல்லாம் மார்க்கெட் வரப்போகுது குடுவாங்கேரி நந்திவரம் பிக் ஸ்ட்ரீட் பெரிய பேரும் மல்லீஸ்வரர் கோயில் கேட்டு வரணும் குமரன் ஸ்டோர் வண்டிகா சுவாமி வரல பெரிய தெரு இதுதான் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் பெரிய தெரு கேட்டு போக பெரிய தெரு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் பெரிய தெரு அன்பர் ரமேஷ் உளவாறு பணி அன்பர் ரமேஷ் அவர்கள் இதற்குண்ட வள்ளலார் சபை பழனி அவர்கள் நன்றி நன்றி ரமேஷ் உழவாறு பணி அன்பர் ரமேஷ் அவர்கள் இதற்குண்ட வள்ளலார் சபை பழனி அவர்கள் நன்றி நன்றி இந்த இடத்துல தான் அருள்மிகு வண்டிச்சாமி தினகர சுவை சுவாமிகள் ஜீவசமாதி இருக்குது அந்த தகர்செட்டி தான் சுவாமியோடைய ஜீவசமாதி இதெல்லாம் வந்து களத்து மேடுன்னு இருந்த இடம் இப்போ வந்து லேவோட்டு பண்ணிட்டு இருக்குமே இது அது வேலை நடக்குது எப்போ வந்தாலும் இப்படி வரலாம் அங்கே சிவன் கோயில் மூடிந்தாலும் இந்த கதவு வழியாக திறந்து நம்ம வந்து சித்தஜிவமதிக்கு போகலாம் இதை பூட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இந்த பக்கம் வடபள்ளி வண்டி இதுதான் வடபள்ளி வண்டி சுவாமி தினகரேஸ்வர சுவாமிகள் இது அருள்மிகு மல்லீஸ்வரர் திருக்கோயில் அப்படி இருந்து வந்திருக்குறோம் இப்படியும் வரலாம் இந்த தேவத்து வழியாக வரலாம் வந்து உங்களுக்கு நல்ல வழி புரியும் நாற்பத்தி ரெண்டாவது வருந்திர மகா குரு பூஜை அழைப்புகள் அங்கே ஒரு நந்தி இருப்பார் இந்த நந்தி பார நாக்கு அழகாக துருத்திட்டு அற்புதமாக இருக்கும் அதே மாதிரி அங்கேயும் ஒரு நந்தி ரெட்ட நந்திகள் இருக்கிற இடம் அறுபது மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் மல்லிகேஸ்வரர் ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் ஆத்மார்த்தமாக ஒரு அம்மா நமக்காக வேண்டிக்கிறாங்க அருமை மல்லிகேஸ்வரர் நீலவண்ண பெருமாள் வண்டி சாமி தினகரசி சுவாமிகள் அருமை அருமை

நீ எடுக்கிறது தப்புன்னு சொல்லலாம் சொல்ல நன்றி நன்றி நல்ல நினைத்த அளந்துருங்க நல்லா நினைக்கிறது இங்கே வந்து அம்மன் சாமி மிதனம் ஒரு மணின்றதுனால நமக்காக தீபாவளி சுகர்மணி பண்ணியிருக்காங்க இங்கே வந்து பெருமாள் இருக்கு ஆ ஸ்ரீதேவி பச்சை வர்ண பெருமாள் சரி சரி நமக்காக திறந்து காமிக்கிறாங்க பச்சைவர்ண பெருமாள் நன்றி நன்றி மகிழ்ச்சி பச்சை வர்ண பெருமாள் நல்லோ நினைத்த நலம் பெருக நல்லோ நினைத்த பிறகு மிகு மரகத வள்ளி மிக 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 மத்தியானம் ஒரு மணி மூணு கதவை திறக்க மாட்டாங்க நமக்காக வந்து தரிசனம் கடவுளின் வரதுக்கு அப்படியே லேட் ஆகிடுது மரகத வள்ளி தாயார் அம்மா

நல்ல நினைத்த நண்பர் இருக்க சாமிகள் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆவணி ஆறாம் தேதி திருவோண நட்சத்திரம் சது பௌர்ணமி திங்கள் கிழமை இருபத்தி பத்து மணி அளவில் ஜீவசமாதி அடைந்தார்வார் அவரை வருவாங்க

நீ லேட்டு வருது எல்லாம் தான் வர வழி டூ வீலரில் காரில் வந்து அப்படியே வரலாம் குரு பூஜை அழைப்பிதழ் நாற்பத்தி ரெண்டாவது வருடாந்திர மகா குரு பூஜை பெருவிழா ஆவணி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருவோணா நட்சத்திரத்தில் அருள்மிகு ஸ்ரீ மரகதவள்ளி சமேத சுயம்பு மல்லீஸ்வரர் திருக்கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீல ஸ்ரீ வளவண்ணி வண்டிச்சாமி என்கிற தினகர சுயோகி சித்தர் ஜீவசுமதி அவர்களுக்கு ஐந்நா இல்லைம்மா நீ வாங்கம் சொன்னார் நான் வாங்கிக்கிறேன் சொல்ல அப்படின்னு சொன்னாங்க நல்லா இருக்கு அம்மா தான் இந்த படத்தில் இருக்குது மகவர தனியாக ஒரு தாய் வந்து இவ்வளோ பெரிய கோயில் எடுத்து செய்கிறாங்க பெரிய விஷயம் பேருக்குலாம் அவங்க வச்சுக்கிறதே இல்லை இதே நண்பர்கள் தந்துறதுனால ஒரு தகவல் வேணும்ன்றனால அவங்க பேரெல்லாம் போட்டுக்காங்க ரொம்ப எளிமையான உருவம் கடாபுடான்னு கத்துவாங்கன்னு கேள்வி ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அவங்க அன்பான மனசு சவுண்ட் இருந்தால் தான் இந்த எல்லாம் சமாளிக்க முடியும் சவுண்ட் இல்லைன்னா சமாளிக்க முடியும் ஆமாம் அதெல்லாம் பிரச்சனைகள் வரும் சென்னை தாம்பரம் வண்டலூர் வழியாக கிலாம்பாக்கம் கூடுவாஞ்சேரி பிக் ஸ்ட்ரீட் பெரிய தெரு மல்லீஸ்வரர் கோயில் உட்புறம் அமைந்துள்ளது சித்தர் படவணி வண்டிச்சாமி என்கிற தினகர சிவயோகி சாமி ஜீவசமாதி நல்லோர் நினைத்த நலம் இனியெல்லாம் நன்மை நலன்மே கூடுவாஞ்சேரி நந்திவரம் தெரு மல்லீஸ்வரர் கோயில் என்று கவனித்து கேட்டு வாங்க சென்னை வடபனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தர்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபணி சென்னை இன் இடுவர் சித்தர் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் இனி எல்லாம் நன்மையே ஆ உ ஏ இம் இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி சித்தர் சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் கெயின் சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமியோதெரப்பிய ஹெர்பல்ஸ் பவுடர் நீங்கள் ஒரு பெரிய மண்ணாக எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அறிவகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேரு கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் சர்வகாரியமும் சித்தியாகும் சகல சௌபாக்கிய ஓமியோதிரபி ஹர்பல் ஸ்பெடர் இதை பயன்படுத்தும்போது வீட்டில் ஏதாவது தீயசத்திலிருந்தால் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை வீண் பயம் பில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் கண்திருஷ்டி போன்றவை எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு உங்கள் வீடு கடை அலுவலகம் பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இது ஒரு கிலோ காவல்துறை அறிவிப்பு குரு பூஜையில் சாமியார்கள் சாதுக்கள் சிவனிடர்களுக்கு தனி மரியாதை கிடையாது பக்தர்கள் குறிப்பாக பெண்கள் தங்களிடம் விபுதி பூசுகிற சாமியார்களிடம் எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது